நிலவில் தரையிறங்கியது நெயில் ஆம்ஸ்ட்ராங்னு பொதுவாக நமக்கு தெரியும். ஆனால் நிலவில் இறங்கிய முதல் விண்கலம் எது தெரியுமா? லூனா 2ங்கிற சோவியத் விண்கலம் தாங்க அது. அது மட்டும் இல்லாமல் பூமியை தாண்டி வேறொரு கிரகத்தில் முதன் முதலாக விண்கலத்தை தரையிறக்கியது ரஷ்யா. 1959ஆம் ஆண்டு செப்டம்பர் 12ஆம் தேதி லூனா SK2ங்கிற ராக்கெட் விண்ணுக்கு கிளம்பியது. நிலவை நோக்கி நேரடியாக பயணம் செய்த இந்த லூனா அடுத்த நாள் நிலவில் தரையிறங்கியது. நிலவுக்கு செல்லும் வரை ரேடியோ அலைகள் மூலம் பூமிக்கு தொடர்பு கொண்டது. நிலவின் ஆர்ச்சிமிடிஸ் பள்ளத்தாக்கு அருகில் தரையிறங்கியவுடன் சோடியம் நீராவி புகையை கிளப்பியது. இதனால் பூமியிலிருந்து நிலவில் விண்கலம் மோதியதை பார்க்க முடிஞ்சது. லூனாவில் உள்ள கருவிகள் நிலவின் காந்த சக்தி இல்லைங்கிறத கண்டுபிடிச்சது. நிலவில் தரையிறங்க 5 முறை தோல்வியை சந்தித்த ரஷ்யா 6வது முறை வெற்றி கண்டது. சோவியத் தலைவர் குருஷேவ் அமெரிக்க ஜனாதிபதி ஐசனோவரிடம் லூனாவில் எடுத்து சென்ற கால்பந்து மாதிரியை பரிசளித்தார். அது தற்போது அமெரிக்காவில் அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவும் லூனாவை பற்றி தபால் தலையை வெளியிட்டாங்க.